அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, போதைக்கான காரணங்களும் அதன் பின்விளைவுகளும். போதைன்றது வந்து அடிமைத்தனம் சொல்லலாம். இது நாள்பட்ட மீண்டும் வரக்கூடிய மூளை நோய், chronic relapsing brain disease. இது வந்து நிறைய விளைவுகளை ஏற்படுத்தும். இது ஏன் வருதுன்னா வந்து போதைப் பொருட்களை தேடி பயன்படுத்தலைன்னு கட்டாய நடத்தையால் வந்து இது நடக்குது. இது ஒரு காரணம் மாத்திரம் கிடையாது. அதற்கு உயிரியல் காரணங்கள் இருக்கு, உளவியல் காரணங்கள் இருக்கு, சைக்கலாஜிக்கல், அப்புறம் சமூக காரணங்கள். ஸோ இதில் என்னென்ன பார்க்க போறோம்னா வந்து என்னென்ன உயிரியல் காரணங்கள், என்னென்ன உளவியல் காரணங்கள் மற்றும் சமூக காரணங்கள், அப்புறம் அடிமைத்தனத்தினால் அது போதையினால் வரக்கூடிய விளைவுகள், இதெல்லாம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து உளவியல் காரணங்கள், சாரி உயிரியல் காரணங்கள். இந்த போதை இல்லைன்னா அடிமைத்தனத்தின் வளர்ச்சி வந்து ஒரு தனிநபரோட ஜெனட்டிக்ஸ் மேக்கப் பாதிக்கப்படக்கூடிய தன்மைக்கு காரணமாக அமைக்கிறது. இந்த ஒரு நபருக்கு அடிமைத்தனம் ஏற்படுவதற்கு வந்து நாற்பதுலேருந்து அறுபது சதவீதம் வந்து அவங்களோட உயிரியல் கூறுகள் பங்கு வகிக்கின்றன. அதில் ஒன்று வந்து ஜெனட்டிக்ஸ், இல்லைன்னா வந்து குடும்பத்தில் வந்து பரம்பரையாக இருக்கிறது. இந்த போதை ஆர் அடிமைத்தனம் வந்து குடும்பங்களில் இருக்கிறது. அவங்கள யாருக்காவது இருக்கும், அது வந்து அடுத்தவங்களுக்கு வரும். அந்த குறிப்பிட்ட மரபணுக்கள் எப்படி அடிமைத்தனத்தை வளர்க்கின்றன, இல்லைன்னா போதை ஆறதுக்கு காரணமாக இருக்கின்றன அப்படின்றத பற்றி பார்க்கணும். இப்போ போதைப் பொருளே வந்து அவங்களுக்கு தெரிய கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அவங்க வரமாட்டாங்க. ஸோ உங்களுக்கு ரெண்டும் வேணும். போதைப் பொருளுக்கு உங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும், அப்புறம் அந்த ஜெனட்டிக் சசப்டபிலிட்டி சசப்டபிலிட்டி குடும்பத்தில் அது வர்றது மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இது நடக்கும். சில பேருக்கு என்ன ஆகும்னா, சில போதைப் பொருட்களை எடுக்கும்போது அது ஆள் அது வந்து மதுவாக இருக்கலாம், இல்லைன்னா வேறு எதுவும் சப்ஸ்டன்ஸாக இருக்கலாம். அதை செரிக்கும் வேகம் வந்து சில பேருக்கு சில மாதிரி இருக்கும். சில பேருக்கு அந்த மது இல்லைன்னா போதைப் பொருட்கள் வந்து ரொம்ப நேரம் உடலில் இருக்கிற மாதிரி இருக்கலாம். இன்னொன்று வந்து மூளையில் உள்ள நரம்பிய கடத்தி நியூரோ டிரான்ஸ்மிட்டரோட எண்ணிக்கை. அது என்னன்னா வந்து சில பேருக்கு வந்து நிறைய சாப்பிட்டா தான் வந்து ஒரு திருப்தி அளிக்கும்.
அதுவும் வந்து அந்த போதை அடிமைத்தனத்துக்கு அதிகமாகும். ஸோ அதிகமாக சாப்பிடுவீங்க, அதனால வந்து அப்போ தான் அந்த கிக் ஏறும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. மூணாவது வந்து இம்பல்சிவிட்டி, உணர்வுகளை தேடும் நடத்தையின் முனர் முன்னேற்பாடு. அந்த இம்பல்சிவிட்டி, அந்த வந்து அந்த சென்சேஷனலிசம் வர்றதுக்காக வந்து நீங்கள் நிறையா சாப்பிட்ற மாதிரி வரும். அடுத்தது வந்து மூளை வேதியியல் மற்றும் செயல்பாடு. போதை மருந்துகள், அது மதுவாக இருக்கலாம், இல்லைன்னா எந்த போதை மருந்தாக இருக்கலாம். அது நேரடியாகவோ இல்லைன்னா மறைமுகமாகவோ மூளையில் ஒரு ரிவார்ட் சர்க்கியூட், பரிசு சுற்றுவட்டம்னு ஒன்று உண்டு. அது வந்து எதுனா நியூக்ளியஸ் அக்யூம்பென்ஸ், உட்கரு அக்கும்பென்ஸ், இந்த லிம்பிக் ஸ்ட்ரக்சர்னு ஒரு பிரெயின், அதில் வந்து ரிவார்ட் சர்க்கியூட்டை வந்து இந்த போதைப் பொருட்களோ இல்லைன்னா அது மாதிரியான செயல்பாடுகளோ நடத்தைகள்னால இருக்கலாம், அது வந்து இன்க்ரீஸ் பண்ணிடும். அப்படி பண்ணும்போது என்ன பண்ணுன்னா, சாதாரணமாக சாப்பிட்றது, சோஷியலைசேஷன், சமூக தொடர்பு, அப்போலாம் வந்து டோப்பமின்ற ஒரு மூளை வேதியியல் நியூரோ டிரான்ஸ்மிட்டர் வந்து செக்ரிட் ஆகும். எதுக்குள்ள? பிரெயின்குள்ள. சில பேருக்கு என்ன ஆகும்னா, போதைப் பொருளை எடுத்துக்கணுன்னா வந்து ரொம்ப அந்த டோப்பமைன் வந்து பிரெயினில் வந்து ஏற்படும். அண்டு அந்த டோப்பமைன் சில நீங்கள் சாப்பிட சாப்பிட என்னன்னா டோப்பமின் ஏற்பிகள், டோப்பமின் ரெசப்டார்ஸோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிரும். அதனால் வந்து நிறைய கிக் ஆகிறதுக்காக நிறைய போதைப்பொருள் இல்லைன்னா தவறான நடத்தைகள் செய்ய வேண்டியது இருக்கும். அதனால் வந்து அந்த அந்த சர்க்கியூட் வந்து அதிகமாக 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 பண்ணிகிட்டே இருக்கணும். சேம் ஒரே கிக்குக்கு வந்து நிறைய போதைப்பொருள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், இது தவறான நடவடிக்கைகள் பண்ணுறது மாதிரி இருக்கும். இந்த மாதிரி போதைப் பொருட்களையும் இல்லைன்னா தவறான நடத்தைகள்லையும் இருந்தால் அது ப்ரீ ஃப்ரான்டல் கார்டெக்ஸ், முன் மண்டல புறணி அப்படின்ற மூளையில் உள்ள பகுதியை வந்து சேதப்படுத்துகிறது. அதனால என்னென்னா வந்து உங்களுக்கு முடிவெடுப்பதில் பிரச்சனையாக இருக்கும், ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுல தப்பாக இருக்கும், சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல் இதெல்லாம் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ரெண்டாவது வந்து உளவியல் காரணிகள் அப்படின்னா என்னென்னா சைக்கோ காம்பனண்ட்.
உளவியல் காரணிகள் வந்து முன்ன ஒன்று என்ன பார்த்தோம்? உயிரியல் காரணிகள் பார்த்தோம், பயோ காம்பனண்ட். இப்போ வந்து சைக்கோ காம்பனண்ட். இந்த போதைப் பொருள் அடிப்படை இது அடிமையாக இருக்கவங்க இவங்க எல்லாத்துக்கும் வந்து அதோட ஒரு மனநல கோளாறுகள் இருக்கும். பாதி பேருக்கு வந்து மனசோர்வு, டிப்ரெஷன், பதட்டம், ஆன்சைட்டி, இருமுனை கோளாறு, பைபோலார், பிந்தைய மன அதிர்ச்சி, மன அழுத்த கோளாறு, போஸ்ட் ட்ரமாட்டிக் ஸ்ட்ரெஸ் டிஸார்டர், இதோட ஏதாவது ஒன்று இருக்கும். இன்னொன்று என்னன்னா வந்து இந்த மாதிரி மனநல கோளாறு உள்ளவர்கள் அவங்களா வந்து சிலதை எடுத்துக்கிறாங்க. அதில் ஒன்று போதைப் பொருட்கள். அதனால வந்து அந்த போதைப்பொருள் அடிமைத்தனம் அதிகமாகிருக்கு. இன்னொன்று வந்து அதிர்ச்சி மற்றும் பாதகமான குழந்தைகள் குழந்தை பருவ அனுபவங்கள். குழந்தை பருவத்தில் துன்புறுத்தப்பட்டிருப்பாங்க, அவங்க புறக்கணிக்கப்பட்டிருப்பாங்க, இல்லைன்னா நாள்பட்ட குடும்பத்தில் சீர்கேடு, இதெல்லாம் வந்து பின்னாடி அடிமைத்தனம் உருவாவதோட நிறைய தொடர்பு இருக்குது. இந்த மன அழுத்தம் உள்ளவங்க மூளையின் திற இந்த மன அழுத்தம் இருக்கிறதுனால வந்து மூளையின் திறனும் ப இது பாதிக்குது. அதுக்கான நிவாரணம் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க. இன்னொன்று வந்து இம்பல்சிவிட்டி, உள்ளார்ந்த உந்துதல், உணர்வுகளை தேடுதல், மோசமான மன அழுத்த மேலாண்மை திறமைகள் மற்றும் குறைந்த சுயமரியாதை போன்ற சில பண்புகள் வந்து ஒரு நபரின் எக்ஸ்பெரிமெண்டேஷன் அதையும் வந்து அஃபெக்ட் பண்ணுது. அதனால் வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாகிறதையும் அதிகமாக்குது. மூணாவது வந்து சமூக மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகள். ஒரு நபரோட சூழல், குடும்பம், சமூகம், கலாச்சாரம் இதுவும் வந்து போதைப்பொருள் அடிமையாக்குறதை வந்து அதிகமாக்குது. குடும்பத்தை பொறுத்த என்னன்னா, ஒரு நிலையற்ற குடும்பம், பெற்றோர்கள் போதைப்பொருள் போதைப் பொருட்களை யூஸ் பண்ணுறது, அது வந்து ஒரு மாதிரியை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குது. இன்னொன்று வந்து மேற்பார்வை இல்லைன்னா ஆதரவு இல்லாமை, பெற்றோர்களின் கண்காணிப்பு இல்லை, டிட்டாச்மெண்ட், உணர்ச்சி பூர்வமான விலகல், இதெல்லாம் வந்து போதைப்பொருள் அடிமையாக்குறதுக்கு காரணமாக இருக்குது. இன்னொன்று அவங்களோட பழக்க வழக்கங்கள், யாரோட சேர்ந்து இருக்காங்கன்ற பொறுத்து. இப்போது பதின்ம வயதில் இந்த டீனேஜ் இயர்ஸில் வந்து அந்த குரூப்பில் உள்ளவங்க வந்து நிறைய போதைப் பொருளை யூஸ் பண்ணாங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த போதைப் பொருளை பயன்படுத்துவது ஈஸியாகிடுது. அதனால் யாரோட அவங்க சேர்ந்துருக்காங்கன்றதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இன்னொன்று, ஒரு நபர் போதைப் பொருளை ஆரம்பிக்கும் வயது ரொம்ப சின்ன வயசுல ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், டீனேஜ் இயர்ஸ். அப்போது மூளை வளர்ச்சி அடைய சமயத்தில் அந்த மூளைக்கு வந்து இந்த போதைப் பொருளின் அடிமைத்தனம் நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. சீக்கிரமாக அவங்களுக்கு வந்து அது யூஸ் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு இந்த அடிமைத்தனம், போதை அடிமைத்தனம் வர்றதுக்கு ரொம்ப சான்ஸு. அடுத்து வந்ததுன்னா வந்து அதுலேருந்து வெளியேறுறதும் ரொம்பவும் கஷ்டம். அப்புறம் சமூக பொருளாதார நிலை மற்றும் மன அழுத்தம், வறுமை, வேலையின்மை, கல்வி அல்லது தொழில் வாய்ப்புகள் இல்லாமை, இதெல்லாம் வந்து மனச்சோர்வு. அதனால் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக வந்து போதைப் பொருட்களை எடுத்துக்கிறான். சரி, அடிமைத்தனம் இல்லைன்னா போதையினால் உள்ள விளை ஏற்படும் விளைவுகள் என்னென்ன? அடிமைத்தனத்தின் பாதிப்புகள் வந்து ஊடுருவி செல்வது. அது ஒரு தனிநபரோட ஒவ்வொரு அம்சத்தையும் பாதிக்கும். ஒன்று வந்து உடல் மற்றும் ஆரோக்கிய விளைவுகள். நம்பர் ஒன்று வந்து உறுப்பு சேதம். சில போதைப் பொருட்கள் வந்து கல்லீரல் நோயை காசு பண்ணும். இப்போ மது சாப்பிட்டீங்க, உள்ளிழுக்கும் பொருட்கள் தி இன்ஹேலன்ஸ், அதுங்கெல்லாம் வந்து கல்லீரல் சிதைவு மற்றும் கல்லீரல் செயலிழப்பை ஏற்படுத்தும். அப்புறம் கோகைன், மெத்தாம்பிட்டமின், நிக்கோட்டின் இதெல்லாம் வந்து மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி சேதங்களை ஏற்படுத்தும். மூணாவது வந்து சுவாச பிரச்சனைகள். போதைப் பொருட்களை போய் ஸ்மோக் பண்ணுறது, கிராக் கொக்கைன், மெத்தாம்பிட்டமின், கஞ்சா இதெல்லாம் வந்து நுரையீரல் சேதத்தை ஏற்படுத்தும். அடுத்து வந்து தொற்று நோய்கள். ஊசிகளை பகிர்ந்து கொள்றதுனால வந்து ஹெச்ஐவி, ஹெப்படைட்டிஸ் அந்த மாதிரியான டிசீஸ் பரவுறதுக்கும் சான்ஸாக இருக்குது. மூணாவது வந்து ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் புறக்கணிப்பு. இந்த போதையில் இருக்கவங்க இல்லைன்னா போதை அடிமைத்தனத்தில் இருக்கவங்களுக்கு வந்து சுகாதாரம் நல்லா இருக்காது, செல்ஃப் கேர் இருக்காது, சுய கவனிப்பு இல்லாமல் இருக்கும், போதிய ஊட்டச்சத்து இருக்காது. அதனால் வந்து உடல்நல பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகும். அதனால் வந்து நோய் எதிர்ப்பு அமைப்பும் பலவீனமாகும். இப்போது கர்ப்பிணி பெண்கள் போதைக்கு அடிமையாக இருந்தாங்கன்னா வந்து அவங்களுக்கு ஆல்கஹால், ஃபீட்டல் ஆல்கஹால் சிண்ட்ரோம்ன்ற இது குழந்தைங்களுக்கு வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்குது. இன்னொன்று நியோனேட்டல் ஆப்சன்ஸ் ஆப்ஸ்டினன்ஸ் சிண்ட்ரோம், குழந்தை விலகல் நோய்க்குறி, இதெல்லாம் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது.
இன்னொன்று என்னென்னா, சில சமயங்களில் வந்து நீங்கள் அதிகப்படியாக போதை சாப்பிட்டீங்கன்னா அது வந்து உங்கள் சுவாசத்தையே சா நிப்பாத்துற அளவுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து உளவியல் மற்றும் மனநல விளைவுகள். ஒன்று, ஐம்பது சதவீதமான மக்களுக்கு வந்து ஆல்ரெடி மனநல குறைவு இருக்குது. இந்த போதையினால் வந்து அந்த மனநல குறைவுகள் இன்னும் தீவிரப்படுத்தலாம். மனசோர்வு அதிகமாகும், பதட்டம் மற்றும் பீதி தாக்குதல்கள் அதிகமாகும். இன்னொன்று, போதைப் பொருளால் தூண்டப்பட்ட மன நோய். அதிக அளவு அல்லது நாள்பட்ட பயன்பாடு வந்து உளவியல் ரீதியான நிகழ்வுகள், நீண்டகால பதற்ற கோளாறுகள், தொடர்ச்சியான மனநேர்வு, தொடர்ச்சியான மன சோர்வு நிலைகள், இதெல்லாம் வந்து வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் உண்டு. இன்னொன்று வந்து அறிவாற்றல் குறைபாடு. இந்த போதைப் பொருட்கள் வந்து ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ், முன்மண்டல புறணிக்கு சேதம் விடுக்கிறதுனால உங்களுக்கு மெமரி அஃபெக்ட் ஆகும். ஜட்ஜ்மெண்ட், சிக்கலை தீர்ப்பது வந்து கஷ்டமாக இருக்கும். முடிவெடுப்பது வந்து கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் வந்து நீண்ட கால சிரமங்களையும் விளைவிக்கும். இன்னொன்று வந்து தற்கொலை அபாயம். இந்த மன அழுத்தம், நம்பிக்கையின்மை, இம்பல்சிவிட்டி, அதனால் வந்து தற்கொலை எண்ணம், சில சமயத்தில் தற்கொலை முடிவே அவங்க எடுத்துருவாங்க. அடுத்தது வந்து சமூக மற்றும் தனிப்பட்ட விளைவுகள். போதை தரும் பொருள், தவறான நடத்தை, இது வந்து அவங்களோட ஆதரவு வலையமைப்பு, அவங்களுக்குன்னு ஒரு சொசைட்டியில் வந்து சப்போர்ட் ஸ்ட்ரக்சர் இருக்கும் இல்லைங்களா, அது அண்ட் சொசைட்டல் இதோட த ஸ்டெபிலிட்டி, அதையும் வந்து சமூக ஸ்திரத்தன்மையும் அழிச்சிரும். குடும்ப சர குடும்ப சீரியா சீர்கேடு மற்றும் முதிவு. போதைத்தனம் வந்து குழந்தைங்க, பெற்றோர்கள், பங்காளிங்க அவங்களோட உறவுகளை வந்து சிதைச்சிரும். அதனால வந்து பிரிவினை, விவாகரத்து, அப்புறம் தனிமை, இதெல்லாம் என்ன பண்ணும்னா மீண்டும் போதைப் பொருள் பயன்பாடு அதிகமாகும். இது வந்து ஒரு மாதிரி சர்க்கிள். ரெண்டாவது வந்து குற்றவியல் நீதி ஈடுபாடு. நீங்கள் போதைப் பொருளை சாப்பிட்றது இல்லைன்னா த தவறான நடத்தையில் இருந்தேன்னா உங்களுக்கு சிறைவாசம், ஜெயில், கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரி போகிற சான்ஸ் வரும். இன்னொன்று களங்கம் மற்றும் தனிமை. அடிமைத்தனத்தை சுற்றியுள்ள தீவிர களங்கம், சமூக அவமானம், ஒதுக்கி வைத்தல் மற்றும் சமூக அடையாளம், இதெல்லாம் வந்து இன்னும் அவங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கும். அதனாலையும் வந்து திரும்பவும் போதை பொருட்களுக்கு போகிறதுக்கு சான்சஸ் அதிகம் உண்டு. இன்னொன்று வேலை வாய்ப்பு மற்றும் வீட்டு வசதி இழப்பு, செயல்திறன் குறைபாடு, அடிக்கடி வேலைக்கு வராமல் இருக்கிறது, வேலையில் போனாலும் வந்து சரியாக ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கிறது, அதனால் வந்து அதையும் வந்து இழக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம் உண்டு. கடைசியில் பொருளாதார விளைவுகள். அடிமைத்தனம், போதைத்தனம் இருக்கிறனால வந்து அவங்களோட குடும்பம் மற்றும் சமுதாயத்தையும் வந்து ரொம்ப பாதிக்கும். போதைப் பொருட்களால் செலவு பண்ணுறது, அதையே நினச்சிட்டு இருக்கிறது, அதனால் வருமான இழப்பு, நீண்ட கால நிதி அழிவுக்கு வந்து காரணமாக இருக்கும். ரெண்டாவது வந்து நிறைய சொசைட்டியோட இது வந்து நிறைய சமூக செலவுகள். ஏன்னா அவங்களெல்லாம் பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த கவர்மெண்ட் செலவு பண்ணுறதுன்னு வச்சுங்களேன், அதுக்கான செலவுகள் அதிகமாகும். கோர்ட் சிஸ்டம் வந்து அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீ நிதி செலவுகள் அதிகமாக இருக்கும். இவங்கெல்லாம் வந்து நல்லா வேலை பார்க்குறவங்க, அதனால் வந்து உற்பத்தி திறன் இழப்பும் அதிகமாக இருக்கும். சுருக்கமாக அடிமைத்தனன்றது ஒரு தனிநபரின் மரபு கட்டமைப்பு, அவர்களை சமாளிக்கும் வழிமுறைகள் மற்றும் மனநலம் மற்றும் அவர்களின் சூழல் அவர்களுக்கு இடையான ஒரு சிக்கலான உறவில் வேரூன்றிய ஒரு பன்முகத்தன்மையான சுகாதார நெருக்கடி. இதோட விளைவுகள் வெறுமனே வந்து மோசமான தேர்வுகளின் விஷயம் கிடையாது. அதனால் அது பாதிக்கப்பட்ட தனிநபர் மற்றும் அவர்களை சுற்றியுள்ளவர்களின் உடல், மனம் மற்றும் சமூக நல்வாழ்வை முறையாக சிதைக்கும் ஒரு நாள்பட்ட நிலையின் நேரடி விளைவாகும். அதனால் வந்து இதை வந்து பிஹேவியர் மாத்திரம், புவர் சாய்ஸ் அப்படின்னு மாத்திரம் இது இல்லாமல் அவங்கள வந்து உடல், மன அண்ட் சமூக வாழ்வை வந்து பாதுகாக்கிறது மாதிரி நம்ம அவங்கள வந்து அப்ரோச் பண்ணணும். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இதை கட்டாயம் எல்லாருக்கும் அனுப்புங்க. ஏன்னா இது எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தெரிஞ்சுக்கிறதுனால இது நிறையா தவிர்க்க முடியும். இன்னொன்று நிறையா பேரை ஹெல்ப் பண்ண முடியும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.